கனடாவின் மில்டன் நகரில் உள்ள வீடொன்றுக்குள் அத்துமீறி நுழைந்த பதினேழு வயது இளைஞன் உட்பட நான்கு சந்தேக நபர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. வீட்டிற்குள் நுழைந்த குறித்த குழுவினர் ஆயுதங்களை காட்டி பெறுமதியான பொருட்களை தம்மிடம் ஒப்படைக்குமாறு வீட்டாரை அச்சுறுத்தியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பொருட்களை திருடிவிட்டு வீட்டிலிருந்து வெளியேறிய சந்தேக நபர்கள் அங்கிருந்து திருடப்பட்ட செவர்லே வால்ட் கார் ஒன்றில் தப்பிச் செல்ல முயன்றுள்ளனர். இதன்போது அவர்கள் காரை இயக்க முற்பட்ட வேளை அது போலீசாரின் குரூசர் ஒன்றில் மோதியுள்ளது. இந்த விபத்து வாகன ஓட்டுநரின் கைதுக்கு வழிவகுத்தது. மற்ற மூன்று சந்தேக நபர்களும் தப்பி செல்ல முயன்றபோது அவர்களும் போலீசாரிடம் சிக்கினர். கைது செய்யப்பட்டவர்கள் மீது கொள்ளை, உடைத்தல் மற்றும் அத்துமீறி நுழைதல் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதில் இருவர் மீது நன்னடத்தை மீறல் குற்றச்சாட்டுகளும் சுமத்தப்பட்டுள்ளன. சம்பவத்தின் போது குடும்ப உறுப்பினர்கள் எவருக்கும் உடல் ரீதியாக பாதிப்பு ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் திருடர்கள் பயன்படுத்திய வாகனம் இந்த மாத தொடக்கத்தில் டர்காம் பிராந்தியத்தில் நடந்த திருட்டுடன் தொடர்புடையது என போலீசார் தெரிவித்துள்ளனர்.